رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ்விடம் என் இறைவா, இறந்தவர்களை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காண்பிப்பாயாக என கேட்ட நபி யார்? இதுக்கான ஆன்சர் இப்ராஹிம் நபி. மோமீன்களின் ஆயுதம் துவா. எப்படிப்பட்ட பதட்டமான ஒரு சூழ்நிலையிலும் துன்பத்தில் சிக்கி தவிக்கும் ஒரு நிலையிலும் நாம் நிம்மதியாக மூச்சுவிட காரணம் துவா. நாம் அல்லாஹ்விடம் கேட்டுள்ளோம், இந்த நிலையை நிச்சயம் அவன் நீக்குவான் என்ற நம்பிக்கையே நம் சோதனை நீங்க காரணமாக இருக்கும். எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சந்தர்ப்பத்தில் துவா கை கொடுத்திருக்கும். இல்லை, எனக்கு எந்த சூழ்நிலையிலும் இந்த துவா உதவவில்லை என்றால் நீங்கள் கேட்கும் முறையில் குறை உள்ளது என்று அர்த்தம். என்னிடம் கேளுங்கள், நான் தருகின்றேன் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுத்த விஷயம் இது. வாக்குறுதியை மீறாதவன் அவன். அதை மனதில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. ஐந்து வேளை தொழுது துவா செய்யுங்க. சுன்னத் நஃபில் தொழுகைகளை தொழுது துவா செய்யுங்க. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள சிறந்த துவாக்களை ஓதி அவனிடம் கேளுங்க. இதில் ஏதாவது ஒன்று நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்க கஷ்டத்தை நீக்கும் வகையில், உங்க நீண்ட நாள் தேவையை நிறைவேற்றும் வகையில் இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். இதை ஓதி கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் மறுக்காமல் தருவான். இப்படி உறுதியாக சொல்ல காரணம் துவாவின் சிறப்பு அப்படி. இஸ்லாத்தில் முதன் முதலில் தோன்றிய துவா என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைத்து நபிமார்களும் அதிகமாக சொன்ன ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைக்கு ஒரு பெரிய பவர் இருக்கு, பவர்ஃபுல்லான வார்த்தை. நான் இப்போ சொல்ல போற இந்த துவா இந்த வார்த்தையை கொண்டுதான் ஆரம்பமாகிறது. அதனால தான் என்னவோ இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. எந்த துவா ஓதியும் சோதனை நீங்காதவர்கள் ஒரு முறை இந்த துவாவை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாள் சோதனை விலகும். இந்த துவாவை நூறு முறை ஓதுனா பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் அரணாக இருக்கும். இதைவிட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர.
அதிக நன்மைகளோடு மறுமையில் செல்லவும் இந்த துவா நமக்கு உதவும். இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் இந்த ஒரு துவாவிற்கு வாரி வழங்குகின்றான் என்றால் நிச்சயம் இது ஒரு பவர்ஃபுல்லான துவாவாக தான் இருக்க முடியும். அதனால இந்த துவாவை நூறு முறை ஓதி துவா செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மேஜிக் நடக்கும். உங்க வாழ்க்கை மிக சிறந்த முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நாம இந்த துவாவை பத்து முறை ஓதுவோம். இதோட நிறுத்தாம நீங்க நூறா கம்ப்ளீட் பண்ணுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இந்த துவாவை நைட்டு ஓதுறதால இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. நைட் தூங்க போகிறதுக்கு முன் வுது செஞ்சு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பிறகு தூங்கி இரவில் ஏதேனும் ஒரு நேரத்தில் விழிப்பு ஏற்பட்டு அந்த நேரத்தில் ஒரு அடியான் இம்மை மற்றும் மறுமை இதில் எந்த நல்லதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்போ நாம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இந்த துவாவை ஓதியுள்ளோம்.
இந்த துவாவை ஓதி உடனே துவா செய்தாலும் அல்லாஹ் நாம் நாடியதை தருவான். அதே நிலையில் தூங்கி இரவில் விழிப்பில் வந்து ஏதேனும் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அதனால இன்னைக்கு மட்டும் இல்லாம தினமும் நைட்டு தூங்க போறதுக்கு முன் உது செஞ்சு ஏதாவது திக்கர்கள் துவாக்கள் ஓதி தூங்கிக்கங்க. பிறகு இடையில் உங்களுக்கு முழிப்பு வந்தா உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் மறக்காமல் கேளுங்க. சின்ன அமல்தான், ஆனால் உங்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை கூட ஒன்றும் இல்லாமல் செய்துவிடும். கஷ்டம், நோய், வறுமை என கவலைப்படாம தொடர்ந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து துவா செஞ்சிட்டே இருக்கும் உங்களுக்கு என ஒரு நாளை நேரத்தை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருப்பான். அந்த நாளில் அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுப்பான். நிச்சயம் அந்த நேரம் உங்களுக்கு மிக அழகானதாக, சிறப்பானதாக, ஆச்சரியமானதாக இருக்கும். அந்த நேரம் இந்த நேரமாக இருக்க வேண்டும். இந்த துவா மூலம் நிறைவேற வேண்டும் என உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். உங்கள் துவால என்னையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை நாட்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே மக்களுக்காக தொழுகை வைத்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.